வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் குதிங்கால் வாதம். குதிங்கால் வாதத்துக்கு சித்த மருத்துவத்துல என்ன தீர்வு இருக்குன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அது வர்றதுக்கான காரணங்களும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அது வர்றதுக்கு என்ன ரீசன் பார்த்தோம் அப்படின்னா, குதிங்கால்ல இருக்க தசை, அப்புறம் கெண்டைக்கால்ல இருக்க தசை, இதோட இறுக்கம் அண்ட் அலர்ஜி இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால தான் இது வருது. அடுத்து அதிக தூரமாக நடத்தல் அல்லது ஓடல், தவறான உடற்பயிற்சிகளை செய்யறது, அதுக்கப்புறம் உடல் எடை அதிகமா இருக்கிற ரீசன்ஸ்னால இந்த குதிங்கால் வாதம் நமக்கு வருது. இது பெண்களை பெரும்பாலும் தாக்குது. இதுக்கு சித்த மருத்துவத்துல என்ன தீர்வு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எருக்கு மூலிகையை வச்சு நம்ம இதுக்கு எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எருக்கு இலையை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா பழுத்த எருக்கு இலையை எடுத்துட்டு நல்லா சுட வச்ச ஒரு செங்கல் மேல வச்சுட்டு நம்மளோட குதிங்கால் அது மேல வச்சு அழுத்தணும் அப்படின்னா குதிங்கால் வாதம் குறையும். அதுக்கப்புறம் கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு அப்படின்னா என்னன்னா, நாட்டு மருந்து கடைகள் இது கிடைக்கும். இதை வாங்கி நம்ம வீட்டுல பவுடர் பண்ணி வச்சுட்டு காலை மாலை 2 கிராம் முதல் 5 கிராம் வரை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குதிங்கால் வாதம் குறையும். இதுக்கு ஒற்றடம் பார்த்தோம் அப்படின்னா, கல்லுப்பை லைட்டா வறுத்துட்டு முடி மாதிரி கட்டிட்டு அந்த குதிங்கால் ஒற்றடம் கொடுத்தோம்னா கண்டிப்பா இது குறையும். நம்ம செப்பல்ஸ் யூஸ் பண்றதும் பாத்தீங்கன்னா ஹார்டா யூஸ் பண்ணாம சாஃப்ட் செப்பல்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா குதிங்கால் வாதம் குறையும். ரொம்ப வலி ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா ஐஸ் பேக் ஒத்தடம் கொடுக்கலாம்.